துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த பெண்கள் இப்படி தான், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் துலாம் ராசி பெண்களின் பொதுவான குணங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, துலாம் ராசி பெண்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எப்படிப்பட்டவராக இருப்பார், அவங்களுடைய வேலை வாய்ப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும், இதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். பொதுவாகவே துலாம் ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 7வது வீடு. இந்த வீட்டை காதல் வீடு அப்படின்னே சொல்லுவாங்க. கலஸ்தரக்காரனான சுக்கிரனுடைய வீடு தாங்க இந்த துலாம் அப்படிங்கிறது. துலாம் ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சித்திரை நட்சத்திரம் 2 பாதங்கள் இருக்கும், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கும், விசாகம் நட்சத்திரம் 3 பாதங்கள் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க துலாம் ராசியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு துலாம் லக்னமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு லக்ன நட்சத்திரமாக இருக்கும். இப்போது இது ராகுவின் நட்சத்திரமாக இருக்குது, செவ்வாயின் நட்சத்திரம் இருக்குது, குருவினுடைய நட்சத்திரமும் இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுடைய குணமும் இருக்கும். துலாம் ராசி பெண்கள் வசீகரமான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க, தோற்ற பொலிவு இருக்கும், அதே சமயத்தில் கம்பீரமானவர்களாகவும் இருப்பாங்க. இப்போது இவங்களுக்கு முன் கோபமும் இருக்கும், தந்திரவாதிகளாகவும் இருப்பாங்க, கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் அதிகமாகவே இருக்கும். ஆண் பெண் அப்படிங்கிற பேதமே இல்லாமல் எல்லார்கிட்டையுமே சரிசமமாக பேசுவாங்க, எல்லாரையுமே அரவணைச்சி போவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் அதிகமாக நாட்டம் உடையவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் எப்படியோ ஒன்று காதல் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் எட்டி பார்க்கக்கூடியதாகவே இருக்கும். அது சின்ன வயசுலேயோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு அஃபெக்ஷன் வந்து போயிருக்கும். சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதால காதலை இவங்க தொட்டு விட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில பேருக்கு காதல் ஏற்பட்டு அது திருமண வாழ்க்கையில் போய் முடிகிற சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமான்னு சொல்லலாம். சில பேருக்கு காதல் ஏற்பட்டு அது பிரேக்கப் ஆகி அதுக்கப்புறம் ஒரு திருமணம் அமையக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலியாக இருப்பாங்க, எதையுமே ஆய்ந்து அறிந்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை அழகாக எடை போட்டுருவாங்க. இவங்கக்கிட்ட அதிக நேரம் பேசவே தேவையில்ல, ஒரு சில வார்த்தை பேசினாலே இவங்க இப்படி தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுவாங்க. துலாம் ராசி பெண்களை அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சு கொள்ளவே முடியாத மாதிரி இருக்கும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்னா கோபம் தான். குறிப்பாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன் கோபம், சட்டுன்னு பேசிடுவாங்க, முகத்தில் அடித்த மாதிரி முன்னாடியே பேசிடுவாங்க. அதனாலேயே மறைமுக எதிர்ப்புகள் இவங்க ஃபேமிலியில் இருந்துக்கிட்டே இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட இந்த சூழ்நிலையால் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பாளி தான். ஆனால் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பாங்க. முடிவு எடுத்தால் மட்டும்தான் அதுக்கான முழு உழைப்பையுமே செலுத்துவாங்க. முடிவு எடுக்காத வரைக்கும் அதை தள்ளி போட்டு காலம் தாழ்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அது எப்பாற்பட்டாவது அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையே பார்ப்பாங்க. அதில் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அதே போல் தன் முயற்சி உடையவங்க. ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் என்னதான் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தாலுமே தன்னுடைய முயற்சியால் முன்னேறணும், நானும் ஏதாச்சும் சம்பாரித்து ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்து தான் இவங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையே இருக்கும். துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கூடுதலாகவே இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு அதிகமாக செய்வாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எப்படி இருப்பார் அப்படின்னா இவங்களுக்கு நேர் எதிராக இருப்பார். இவங்களை பொறுத்த வரைக்கும் லக்ஸுரினஸை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையுமே வந்து ஹைஃபையாக திங்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு பிரம்மாண்டமாக திங்க் பண்ணணும், பிரம்மாண்டமாக வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை துணைவர் இவங்களுக்கு நேர் எதிராக இருப்பாங்க. சாதாரணமான வாழ்க்கையை வாழணும், எளிமையாக இருக்கணும்னு நினைப்பார். அதுவும் இவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேலையிலே அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய வேலை, தன்னுடைய தொழில் அப்படிங்கிற விஷயத்தில் அதிகமாக இருப்பார். வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட வேலையில் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் அதிகமாக நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அது முடியாத மாதிரி இருக்கும். அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இவங்க எதிர்பார்க்குற அன்பு இவங்களுக்கு கிடைக்காம சில நேரத்தில் அவர் வேலையிலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணுற சூழ்நிலை இருக்கும். அதனால் சில பிரச்சனைகள் இவங்களுக்குள்ளே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைவர் இவங்களை நேசிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் குடும்பத்துக்காக ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுறவங்க கூடியவங்களாகவும் பிள்ளைகள் மேலே பாசம் அதிகமாக வச்சுருக்கவங்களாக தான் அதிகபட்சமாக அமைவாங்க. ஒரு சில பேர் வந்து துலாம் ராசி பெண்கள் குடும்பத்தை அற்புதமாக நிர்வாகம் செய்வாங்க. நல்ல ஒரு நிர்வாகி, அதே போல் புத்திசாலித்தனமாகவும் இருப்பாங்க. மேக்சிமம் எல்லா குடும்பத்துலேயுமே இவங்களுடைய பேச்சை தான் கேட்டு வாழ்க்கை துணைவர் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி இருந்தால் அந்த குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் அதுக்கு சில பேர் ஆப்போசிஷன் பண்ணும் பொழுது தான் ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு சில பேருக்கு பாதிப்புகளும் ஏற்படுது. துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பிடிவாதம் இருக்கும், அதே சமயத்தில் முன்கோபம் இருக்கும். இதுதான் இவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட்டு. கடின உழைப்பாளியாக இருந்தாலுமே இவங்க ரொம்ப படிப்பில் மிகுந்த ஒரு உயரத்தை தொடக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் அப்பப்போ இடமாற்றம் ஏற்படும், இடமாற்றம் இருக்கும். அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரு இடையூறு இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சக பணியாளர்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களாலேயும் இல்லை பக்கத்து வீட்டுக்காரர்களாலேயும் சில பிரச்சனைகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
சனி பகவான் வந்து துலாம் ராசியில தான் உச்சமாகறாரு. அப்போது சக பணியாளர்கள் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அப்படின்னாலுமே அவங்கக்கிட்ட உங்களுடைய பர்சனலை ஓப்பனாக சொன்னீங்க அப்படின்னா ஒரு நேரத்தில் அதுவே உங்களுக்கு எதிர்ப்பாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இல்லை வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பர்சனலாக ஷேர் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் மேலே ரொம்பவுமே பாசம் வச்சுருப்பாங்க. பிள்ளைகளுக்காக வாழக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அதே போல் துலாம் ராசியில் இருக்கிற பெண்கள் தன்கிட்ட என்னதான் இருந்தாலுமே இல்லாத ஒன்றை நினச்சி இவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இல்லாத ஒன்று வச்சு அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று அடையணும் அப்படிங்கிற லட்சியத்திலே இருக்கிறதால ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் அது உடல்நிலையும் பாதிக்க செய்யும். அதை கவனமாக கையாளுறது ரொம்பவே நல்லது. முன்னேறது நல்லது. அதே சமயத்தில் அதையே நினச்சிட்டு இருக்கும் பொழுது உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உடல் நலத்தில் ரொம்பவே கவனம் செலுத்திக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சகோதர உறவு நன்றாகவே இருக்கும். சகோதரின் ஆதரவு உங்களுக்கு நன்றாகவே கிடைக்கும். நீங்களே விலகி போனாலுமே சகோதரர்கள் வந்து அன்பு பாசம் காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. குடும்ப உறவுகளால் சில பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படும். துலாம் பெண்கள் நிறைய பேர் அரசு பணியில் இருக்காங்க, அரசியலில் இருக்காங்க, அரசியலில் உச்சம் பெறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மீடியா துறை உங்களுக்கு சிறப்பான ஒரு துறை. கலைகளில் ஆர்வம் உடையவங்க. சுய தொழிலில் அதிக ஆர்வம் இருக்கும். ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆசிரியர் தொழில், அதே போல் பயாலஜி, அறிவியல் போன்ற துறைகள் இவங்களுக்கு ஏற்றது. உணவுத்துறையுமே கூட இவங்களுக்கு சிறப்பான துறையாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்தில் கூட துலாம் ராசி பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. துலாம் ராசி பெண்களில் சில பேருக்கு மன வருத்தம் இருக்கும். ரொம்ப கடினமாக உழைச்சி கூட அதுக்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். கடினமாக உழைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ மற்றவங்களுக்கு போகும். அப்போ வந்து இவங்களுக்கு மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கும், முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் வாங்கி வந்த பிராப்தங்கள் தான் இதற்கான காரணம். துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் சனி பகவான் தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருக்காரு, உங்களுடைய லக்னம் எதுவாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு வெற்றியோ அப்படி இல்லைன்னா ஒரு கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். உதாரணமாக சனி பகவான் மகரத்தில் இருக்கார். உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்குது, துலாம் ராசி சிம்ம லக்னமாக இருக்குது அப்படின்னா சிம்ம லக்னத்துக்கு 6வது வீடு தான் மகரம். அப்போ மகரத்தில் சனி பகவான் இருக்கார். அதுக்கு எந்த விதமான சுப தொடர்பும் இல்லை அப்படின்னா அந்த சனி திசை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது நிறைய பாதிப்புகளும் உடல்நல விஷயத்தில் ரொம்ப பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் சில பேருக்கு தான். அதே போல் அந்த சனிக்கே ஒரு சுப தொடர்பு இருக்குது, குருவினுடைய பார்வை இருக்குது, சுக்கிரனோடு சேர்ந்து இருக்காரு, தனித்த புதனுடைய பார்வை இருக்குது அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. வீடு, வாசல், வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த நேரத்தில் உயர் பதவி, வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குற சூழ்நிலை, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ஜாதகத்தில் என்ன பிராப்தம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த விஷயம்னாலும் ஒரு முறை சுய ஜாதகத்தை பார்க்குறது ரொம்பவே நல்லதுங்க. ஆக இந்த பதிவு துலாம் ராசி பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்போடு வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.